ஹாய் காய்ஸ், சாணக்கியரின் சிறந்த 10 விதிகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் ரகசியங்கள் பற்றி வெளியே சொல்ல வேண்டாம். நீயே காப்பாற்ற முடியாத உன் ரகசியத்தை மற்றவர்கள் காப்பாற்ற மாட்டார்கள். யாரிடமும் உங்கள் இலக்குகளை பற்றி சொல்லாதீர்கள். சிலர் அதை புகழ்ந்தாலோ அல்லது மாற்றவோ முயற்சித்தால் உங்கள் லட்சியம் வீணாகிவிடும். எனவே இலக்கு மற்றும் அதை அடையும் விதிமுறைகள் ரகசியமானவை. உங்கள் உடல்நிலை குறித்து நெருக்கமானவர்கள் தவிர வேறு யாரிடமும் சொல்ல வேண்டாம். அது எதிர்மறை விளைவுகளை உண்டாக்கும். நமது நலம் விரும்பிகளாக நடித்துக்கொண்டே உண்மையில் முதுகில் குத்துபவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் ஒருவரை பற்றி மற்றவரிடம் சொல்வதை தவிர்க்கவும். அது பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். எதிர்மறை எண்ணம் கொண்டவர்கள் வாழ்க்கையில் முன்னேற முயற்சிப்பதில்லை. சவால்களை எதிர்கொள்ள தயாராக இல்லாத அவர்கள் தங்கள் முன்னேற்றத்தை தாங்களே நிறுத்துகிறார்கள். ஒருவரது பலவீனத்தை பற்றியே பேசுபவரிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். அவர்கள் நமது எண்ணத்தில் விஷத்தை கலந்து எதை பார்த்தாலும் சந்தேகிக்கும் புத்தியை விதைத்து விடுவார்கள். பொது அறிவில் தேர்ச்சி இருக்க வேண்டும். அது முன்னேற்றத்திற்கு சிறந்த வழி. அனைவரிடமும் பேசும்போது உங்கள் பேச்சை இனிமையாக வைத்துக்கொண்டு மக்களிடம் கண்ணியமாக பேசுங்கள். கோபத்தை தீர்மானமாக மாற்றுங்கள். கோபத்தை வீணடிக்காமல் அதை ஏதேனும் சாதிப்பதற்கான ஒரு சபதமாக எடுக்கலாம். முட்டாள்களிடமும் சோம்பேறிகளிடமும் சகவாசம் வைக்க வேண்டாம். அவர்கள் உங்கள் வேலையை தடுத்து தவறான ஆலோசனைகளை வழங்குவதன் மூலம் உங்கள் இலக்கிலிருந்து திசை திருப்புகிறார்கள். அவநம்பிக்கையாக பேசுபவர்கள் மற்றும் தனது நிலை பற்றி எப்போதும் கவலை கொண்டு புலம்புபவர்களிடமிருந்தும் விலகி இருங்கள். பல சமயங்களில் நம்மை சுற்றியிருப்பவர்கள் நம்மை முன்னேற அனுமதிப்பதில்லை. குறிப்பாக எதிர்மறை சிந்தனை உள்ளவர்களிடம் இருந்து விலகி இருக்க வேண்டும். இழந்த செல்வம், நேர்ந்த அவமானம், கேட்ட வசைச்சொல் விவேகமுள்ள மனிதன் வெளியே சொல்ல மாட்டான். மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நல்ல எண்ணம் கொண்ட மனிதன் ஒவ்வொரு செயலிலும் ஒரு ஆசீர்வாதத்தை பெறுகிறான்.